ஹாய் ஈவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்தியாவின் தென்கோடியில் அமைஞ்சிருக்க ஆசியா கண்டத்தின் தென்கோடின்னு கூட சொல்லலாம். மிக எழில் மிகுந்த ஒரு கடற்கரை, மிக அழகான ஒரு கடற்கரை. இந்தியாவில் சிறப்புமிக்க சுற்றுலா தலத்தில் ஒன்றாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். தமிழகத்திலே தென்கோடியில் இருக்கிற கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம என்னெல்லாம் பார்த்தோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சூரிய உதயத்தை தான் பார்க்குறோம். இது காலை டைம் 6:10க்கெலாம் சூரியன் உதயமாக ஆரம்பிச்சிட்டாரு. 6:15 6:20க்கு தான் இவ்வளோ கிளியராக தெரியுறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. அதுக்கடுத்து திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தரோட நினைவு மண்டபம், தியான மண்டபம், பகவதி அம்மனோட கோவில், மகாத்மா காந்திஜியோட மண்டபம், காமராஜர் மண்டபம். அப்புறம் கன்னியாகுமரியிலே சன்செட்டையும் இங்கேயே பார்த்துக்கலாம். சூரிய உதயத்தையும் பார்க்கலாம், சூரிய மறையிறதையும் இங்கேயே நம்ம பார்த்துடலாம். அதுக்கடுத்து நம்ம பக்கத்தில் இருக்கிற மார்த்தாண்டத்துக்கு பக்கத்தில் மூஞ்சிரைன்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த இடம். அது இல்லாமல் அப்புறம் தேங்காய்பட்டினம், இப்படி நிறையா கடற்கரை சுற்றி இருக்கிற இடங்கள், கன்னியாகுமரியை சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். லாஸ்ட் வரலும் பாருங்கள். நம்ம போட்டில் ஏறி விவேகானந்தா மண்டபத்துக்கு வந்துட்டோம். போட் காலையில் ஒரு 8:30 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஈவினிங் ஒரு 5:30க்கெலாம் முடிச்சிருவாங்க. அலைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த போட்டையும் ரத்து பண்ணிடுவாங்க. இன்றைக்கி நம்ம போன டயத்தில் இருந்தது, அதனால் நம்ம மண்டபத்துக்கு வந்தாச்சு. இது விவேகானந்தர் மண்டபம். இந்த உள்ளர போயிட்டு நம்ம விவேகானந்தரோட அந்த சிலை இருக்குது, அவங்கள பார்த்துட்டு அண்டர் கிரவுண்டில் வந்தோம்னா தியான மண்டபம் இருக்குது. அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு கூலிங்கான ஒரு இடமும் ரொம்ப அமைதியான பிளேஸாக இருந்தது. அதை பார்த்துட்டு நம்ம வெளியில் ஃபோட்டோலாம் எடுக்கலான்ட்டு எடுத்தோம். கடல் காற்று பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்பீடு. அது இல்லாமல் அங்கே அடிக்கிற அலையோட சவுண்டு அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம நிற்கிற இடம் விவேகானந்தர் மண்டபம் தான். இந்த இடத்துலேருந்து ஒரு உண்மையை உணர ஆரம்பித்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையை மிஞ்சின சக்தியும் கிடையாது, இந்த கடல் அலையை மிஞ்சுற சத்தமும் கிடையாதுன்ற உண்மையை உணர்ந்தது. இங்கே அடிக்கிற காற்றை பார்த்திங்கன்னா நம்ம தலையில் இருக்க முடியெல்லாம் பல விதமான ஹேர் ஸ்டைலில் நிற்கிது. ஆடி பௌர்ணமிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம அங்கே நிற்கிறோம். அதனால அதோட ஸ்பீடு, கடல் அலையோட ஸ்பீடு ரொம்ப அதிகமாகவே இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலம் தான் கன்னியாகுமரி. இங்கே இந்து மகா சமுத்திரம், அரபிக்கடல், வங்காள விரிகுடா 3 கடலும் சங்கமமாகிற இடம்தான் இது. இந்த இடத்துல சுவாமி விவேகானந்தர் தியானம் பண்ண இடம்தான். அதனால அவர் நினைவாக இந்த பாறையில் ஒரு மண்டபம் எழுப்பியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு மண்டபம் இது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எல்லாரும் இந்த இடத்த பார்க்க வேண்டியது ஒரு அவசியமானதாக இருக்குது.
நம்ம இந்த இடத்துலேருந்து நிலப்பகுதியை பார்க்குறப்ப கொஞ்சம் தான் நமக்கு தெரியுது. லைட் ஹவுஸ் கடலோரம் இருக்கிற அந்த நிலப்பகுதி மட்டும்தான் தெரியுது. அதுக்கடுத்து ஃபுல்லுமே கடல் தான். இந்த கடலை பார்க்குறப்ப வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் தெரியுது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் நமக்கு வந்து திருவள்ளுவர் சிலைக்கு போகிறதுக்கு இப்போ வந்து பாலம் இல்லை. அதனால இப்போ பாலம் தற்காலிகமாக அமைச்சிட்ருக்காங்க. நம்ம இங்கேருந்தே பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம கிளம்பியாச்சு. கீழே போகிறதுக்கு படிகள் இருக்குது. அதில் இறங்கி வந்து நம்ம போட்டுக்கு வந்துடலாம். நம்மளை இறக்கி விட்ட ஒரு போட்டு போயிடும். அதுக்கடுத்து ஒரு போட்டு வரும். அதுக்கு வெயிட் பண்ணி நம்ம அந்த போட்டில் ஏறி கரைக்கு வந்துடலாம். போட்டில் லைஃப் சைட்டுங்கிறது ரொம்ப முக்கியமாக அங்கே வந்து போட்டுட்டு தான் நம்மளை ஏற்றுறாங்க, இறக்குறாங்க. நம்ம அதுக்கடுத்து ஈவினிங் வந்து லைட் ஹவுஸ்க்கு வந்துட்டோம். லைட் ஹவுஸ்லேருந்து வீவிங் பார்க்கலான்னு வந்திருக்கோம். இங்கேருந்து பார்க்குறப்பையும் ஃபுல் வீவிங் வந்து இங்கே தெரியுது. நமக்கு கடலோட நம்ம கண்ணுக்கு எட்டின தூரம் வரலும் கடலை பார்த்தரலாம். அலைகளும் தெரியுது. அதோட சவுண்டும் பயங்கரமாக கேட்குது. அதுக்கடுத்து பாருங்கள், இது காமராஜரோட மண்டபம். அதுக்கடுத்து காந்திஜி அவங்களோட நினைவு மண்டபம் தெரியுது. அதுக்கடுத்து பகவதி அம்மன் கோவில் தெரியுது. அதுக்கு பின்னாடியே திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம் இப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலப்பரப்பில் உள்ள எல்லா பில்டிங்குமே நமக்கு தெரியுது. ஒரு தேவாலயம் கூட தெரியுது. அது இல்லாமல் இந்த இங்கே இருக்க கட்டிடங்கள்லாம் வந்து கேரளா டைப்பில் வந்து கட்டியிருக்காங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கடல் ஓரமாக போகிற அந்த பாதை ரோடு தெரியுது பாருங்க, அது வழியாக தான் நம்ம நடந்து போனோம். இது வந்து லைட்டு ஹவுஸில் நின்றுட்டுருக்கப்பே சூரியனோட லைட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நம்மளால் பார்க்கக்கூட முடியல, அவ்வளோ ஒரு பிரைட்னஸ்ஸு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இப்போ நம்ம சூரியன் மறையிறத சன்செட் அதை பார்க்கறதுக்காண்டி நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து வாக்கபிள் போனோம். வாங்க அங்கே போய் சூரியன் மறையிறத பார்ப்போம். இந்த கன்னியாகுமரி மாவட்டம் வந்து நம்ம 5 திணைகளில் வந்து 4 திணைகளுக்குரிய இடம் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, மலையும் மலை சார்ந்த பகுதியும் இருக்குது. கடலும் கடல் சார்ந்த பகுதி, அப்புறம் வந்து வயலும் வயல் சார்ந்த பகுதி, முல்லை நிலம் வந்து காடும் காடு சார்ந்த பகுதி. இந்த 4 நிலங்களுமே நம்ம வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. பழமையான கட்டிடங்கள் இங்கே பார்க்க முடியுது நம்மளால். எல்லாத்தையும் ஒரு சுற்றி சுற்றி நம்ம பார்த்துட்டு நம்ம இப்போ கடற்கரை ஓரம் வந்து சூரியன் மறையிறதை பார்க்க வந்துட்டோம். இவ்வளோ கொஞ்சம் கீழே தான் நான் வந்து சூரியன் மறையிறாரு. இந்த மேகத்துக்குள்ளேயே மறைஞ்சிட்றாங்க. நம்ம வந்து டைரெக்டாக கடலில் போய் மறைவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் பார்க்க முடியல. சீசன் டயத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும் போல். இதை பார்த்துட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. கன்னியாகுமரி ரயில்வே ஜங்ஷன் வந்து இந்தியாவோட லாஸ்ட் நிலப்பகுதின்னு சொல்கிறத விட தமிழகத்தில் ஃபஸ்ட்டில் வர்ற நிலப்பகுதி தான் கன்னியாகுமரியோட ரயில்வே ஜங்ஷன் சொல்கிறதுல நம்ம பெருமை கொள்ளலாம்.
கன்னியாகுமரி ஸ்டேஷன்லேருந்து நம்ம குழித்துறை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இறங்கிட்டோம். அது நாகர்கோவில் வழியாக வர்ற அந்த ட்ரெயின் தான். அங்கேருந்து நம்ம மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் தூரம் நடந்தே போனோம். மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முஞ்சிறைக்கு ஒரு பஸ் பிடிச்சி வந்தாச்சு. இந்த முஞ்சிறை வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தான். இங்கே வந்து ராவணேஸ்வரர் வந்து முத முதல்ல நம்ம சீதா தேவியை கொண்டாந்து சிறை வச்ச இடம்னால முஞ்சிறை அப்படின்ற இந்த பேர் வர காரணம்னு சொன்னாங்க. இங்கே வந்து அவங்க அழுத கண்ணீர் வந்து இன்னுமே 2 குழிகளில் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அந்த இடம் பார்க்கறதுக்கு அந்த 2 கண்கள்லேருந்து கண்ணீர் வழியிற மாதிரி கிட்டத்தில் போய் பார்த்தா மட்டும்தான் தெரியுது. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப பழமையான ஒரு பாறை. இந்த இடத்துல தான் ராவணேஸ்வரர் வந்து சீதாதேவியை புஷ்ப வாகனத்தில் கொண்டாந்து அந்த வாகனத்தை நிப்பாட்டிட்டு சீதாதேவி வந்து சிறை வச்சுருக்காங்க. அப்போ சீதாதேவி வந்து படுத்துட்டு இந்த பாறையில் அழுதுருக்காங்க. அவங்க கண்கள் இரண்டும் இங்கே பதிஞ்சிருக்கதா வந்து சொன்னாங்க. அதான் நம்மளும் வந்து பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த பாறையில் தான் ராவணேஸ்வரர் பயன்படுத்தின புஷ்ப வாகனத்தோட தடம் இருக்கதா சொன்னாங்க. நம்ம பார்க்குறப்ப அப்படி ஒன்றும் நம்மளால் பார்க்க முடியல. அடுத்து வந்து நம்ம தேங்காய்பட்டினம் கடற்கரைக்கு வந்தாச்சு. தேங்காய்பட்டினம் கடற்கரை வந்து பயங்கர அலைகள் வந்து அதிகமான சவுண்டும் அதிக ஸ்பீடாக வர்ற இடம் தாங்க. நிறையா போட்டிங்லாம் இருக்குது. கடல் அலைகள் வந்து கம்மியாக இருந்தால் மட்டும்தான் உள்ளே போகிறாங்க. இங்கே வந்து மீன்பிடி துறைமுகமும் இங்கே அமைச்சிருக்கறனால போட் வந்து நிறையா இருக்குது. நம்ம அதையும் பார்த்துட்டு அதுக்கடுத்து கன்னியாகுமரி வந்தாச்சு. கன்னியாகுமரியில் வந்து நம்ம விவேகானந்தரோட தெய்வ புலவர் திருவள்ளுவர், நம்மளுடைய கலையான பரதநாட்டியம் இதெல்லாமே ஓவியமாக இருந்தது. அதை பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் பௌர்ணமி அன்னைக்கு கடல் அலை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி நம்ம கடலுக்கு வந்தாச்சுங்க. அந்தக்கு அப்புறம் தான் தெரியுது கடல் சீற்றம் வந்து பௌர்ணமி அப்போ அதிகமாக இருக்குன்றத அந்த இடத்துல நிற்கிறப்ப தான் உணர்ந்தோம். பார்க்குறப்பே ரொம்ப பயமாகவும் த்ரில்லிங்காகவும் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம தமிழகத்தில் இந்து மகா சமுத்திரமும் அரபிக்கடலும் வங்காள விரிகுடாவும் மூன்றும் சேர்ற இடத்துல எவ்வளோ அலைகளும் அதோட ஓசைகளும் இருக்கிறத நம்ம அங்கே போய் பார்த்தா மட்டும்தாங்க உணர முடியுது. அவ்வளோ ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் இதெல்லாம். அதுக்கடுத்து நம்ம பகவதி அம்மன் கடற்கரை ஓரமாக தான் இருந்தாங்க. அவங்களையும் பார்த்து திருப்தியாக வணங்கியாச்சுங்க. அதுக்கடுத்து பெருந்தலைவர் காமராஜர் மணிமண்டபத்துக்குள்ளே போயாச்சு. அப்புறம் வந்து காந்திஜி அவங்க நினைவு மண்டபம் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கிளம்பியாச்சுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம எங்கெங்கே போனோம் அந்த இடங்களோட விவரங்களை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். பாய் பாய்.